Welcome back to Mobiteq Pay Team YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mobiteq pay அப்ளிகேஷனில் என்னென்ன வருமானங்கள் இருக்குது, எப்படிலாம் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த business என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டனை ஷோ ஆகும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கிடைச்சிடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பிஸ்னஸோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா mobiteq pay அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன். இன்னைக்கு நார்மலாக வந்து எல்லாரும் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், இன்னும் நிறைய ரீசார்ஜ் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுவீங்க, பேமெண்ட் ஆப் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இதில் எல்லாம் நமக்கு ஏதாவது வருமானம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை. ஆனால் இந்த mobiteq pay ஆப் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானம் இருக்குது. ஸோ அந்த வருமானத்தை எப்படி நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இது வந்து ஒரு golden business opportunity. Mobiteq Pay அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு தங்க புதையல்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வந்து ஒரு ஃபுல்லாக யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான், இந்த அப்ளிகேஷனில் உள்ள சர்வீஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த வீடியோ போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், அதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான லைஃப் இருக்கணும், உங்களோட ஃபேமிலி வந்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது எல்லாமே இந்த mobiteq pay அப்ளிகேஷன் மூலமாக பாசிபிள். இதில் வந்து எல்லாமே டிஜிட்டல் சர்வீஸ் தான், ரீசார்ஜ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இபி பில் பே பண்ணலாம், கேஸ் புக்கிங் பண்ணலாம், bus booking, flight booking, hotel booking, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேன் கார்டு சென்டர் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணலாம், ஏஇபிஎஸ் சர்வீஸ், இந்த மாதிரி எல்லா சர்வீஸுமே வந்து உள்ளே இருக்குது ஒரே அப்ளிகேஷனுக்குள்ளே. கம்பெனியோட ப்ரொஃபைல்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. இது வந்து முழுக்க முழுக்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இதில் எல்லாமே வந்து டிஜிட்டல் சர்வீஸ் தான். இந்த கம்பெனி வந்து முழுக்க முழுக்க ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இவங்களோட மிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 200 million people on Mobiteq Pay, அதாவது வர்ற 3 வருஷத்துக்குள்ள 200 மில்லியன் பீப்புள் வந்து mobiteq pay யூஸராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட மிஷன். விஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கம்பெனியோட ஒரு விஷன். mobiteq pay அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, digital service and promotion platform, make in India and promoting digital India, many way of passive income, personality and skill development, career opportunity, dedicated and training support system, 100% legal and transparent system, no risk and no liabilities, one time minimum prime membership fees with GST invoice, user friendly digital service, lifetime royalty without any condition. So இது எல்லாமே சேர்ந்தது தான் mobiteq pay. இவங்களோட சர்வீசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல் ரீசார்ஜ் பே யூஸ் பண்ணிக்கலாம், ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், இ காமர்ஸ் ஷாப்பிங் இருக்குது, மூவி டிக்கெட். ஸோ இது எல்லாமே mobiteq pay ஆப்லேயே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா QR code payment சிஸ்டமும் இதில் இருக்குது. இந்த பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே என்ட்ரி ஆகலாம். ஃப்ரீயாக என்ட்ரி ஆகும்போது இந்த பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் வந்துட்டு இதை ஒரு சின்ன ஒரு முதலீடு செய்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணணும், பார்ட் டைமாக பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ப்ரைம் எடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது கேஓசி கம்ப்ளீட் பண்ணணும். கேஓசி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இருக்கணும், பேன் கார்டு இருக்கணும். கண்டிப்பாக இது இருந்தால் மட்டும்தான் இந்த business நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறது ஃப்ரீயாகவே உள்ள ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸை பண்ணும்போது அந்த கேஓசி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் ப்ரைம் மெம்பர்ஷிப்புங்கிறது உங்களால் எடுக்க முடியும். ஸோ ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு 1180 ரூபா நீங்கள் வந்து பே பண்ண போகிறீங்க. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 1000 ருபீஸ் தான். 180 ரூபா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, அதாவது 18%. ஃப்ரீ யூஸராக உள்ளே வந்தால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரீசார்ஜ், மந்த்லி ஃபஸ்ட்டு ரீசார்ஜுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து கமிஷன் கிடைக்கும். அதர் ரீசார்ஜ் நீங்கள் பண்ணலாம், ஆனால் கமிஷன் கிடைக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆப்ரேட்டர் வைஸாக உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். மற்ற சர்வீஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். மோஸ்ட்லி ஃப்ரீ யூஸர் வந்து நீங்கள் சர்வீஸ் யூஸ் பண்ணலாம். கேஷ்பேக் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா, உங்களுக்கு கேஷ்பேக் வேணும், எப்போவுமே ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு கேஷ்பேக் வேணும்னா நீங்கள் இந்த ப்ரைம் மெம்பர்ஷிப் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்தாகணும். ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சர்வீஸ்க்குமே உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும் கம்பெனியோட பாலிசி படி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா team referral income per level வைஸாக உங்களுக்கு கிடைக்கும். சர்வீஸ் பேசிவ் இன்கம் வந்து கம்பெனியோட பாலிசி படி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி direct seller referral income, rank and rewards, instant pay out 24 instant without transaction charge, life time royalty, auto pool income, nominee facility, இது எல்லாமே சேர்ந்தது தான் அந்த 1180 ரூபா முதலீட்டோட பெனிஃபிட்ஸ். ப்ரைம் ஆயிட்டீங்க, உங்களுக்கு ப்ரைம் ஆனதுக்கப்புறம் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ரீசார்ஜுக்கு அப் டு உங்களுக்கு 2% கிடைக்கும். அதே மாதிரி ஆல் சர்வீஸ்க்குமே நீங்கள் எந்த சர்வீஸ் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். இதில் வந்து பேன் கார்டு சென்டர் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா திரும்ப வந்து நீங்கள் ஒரு 1180 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது உங்களுக்கு நீங்கள் பேன் கார்டு சென்டருக்கு நீங்கள் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேன் கார்டு யாருக்காவது போட்டு கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஷாப் மாதிரி அதை யூஸ் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் வந்து 1180 ரூபா எகெயின் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான கமிஷன் எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஒரு நோட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்போ வேணாலும் இவங்க வந்து கமிஷன் வந்து டிக்ரீஸ் பண்ணுவாங்க, இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. என்ன சார் அன்னைக்கு வீடியோவில் வந்து ஒரு பர்சன்டேஜ் சொன்னீங்க, இன்றைக்கி ஒரு பர்சன்டேஜ் வருதுன்னு சொல்லி என்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்காதீங்க. எல்லாமே தெளிவாக பிடிஎஃப்பில் கொடுத்துருக்கு. Commission will be increased to decrease time to time. Prime user will be given commission on the first 25 recharge every month. அதாவது பிரைம் யூஸராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி 25 ரீசார்ஜுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா அப்படின்னா அதுக்கு வந்து கமிஷன் கிடைக்காது. இது வந்து ப்ரைம் யூஸருக்கான கண்டிஷன். அதே மாதிரி ஒரு ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ப்ரௌன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு 2.5% கமிஷன் கிடைக்கும். சில்வர் ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா 3% கிடைக்கும். கோல்டு ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா 4% கிடைக்கும். பிளாட்டினம் ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா 5%, டைமண்ட் ரேங்க்குக்கு 10%, ராயல் ஸ்டார் ரேங்குக்கு 20%, கிரவுண்ட் ஸ்டார் ரேங்குக்கு 50%, கிரவுண்ட் அம்பாசிடர் ரேங்குக்கு 100%. இது எல்லாமே வந்து ரேங்க் அச்சீவர்ஸுக்கான பர்சன்டேஜ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா rank achievers will be given rank commission on the first 5 ரீசார்ஜுக்கு மட்டும்தான் உங்களுக்கு 2.5% கிடைக்கும். அதாவது இப்போது நீங்கள் ப்ரௌன்ஸில் இருக்கீங்க, ப்ரௌன்ஸ் ரேங்க்கில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 2.5% கேஷ்பேக்குங்கிறது ஃபஸ்ட்டு 5 ரீசார்ஜுக்கு மட்டும்தான் எவ்ரி மந்த். அடுத்து 5 ரீசார்ஜுக்கு மேலே கமிஷன் கிடைக்காதா அப்படிங்கிறதுலாம் இல்லை, கமிஷன் கிடைக்கும், ஆனால் 2% கிடைக்கும்.
அதாவது ப்ரைம் யூஸருக்கான கமிஷன் வந்துடும் நமக்கு அடுத்து. அதுதான் இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிடிஎஃப்பை தெளிவாக பார்த்துக்கோங்க. மெம்பர்ஷிப் அப்படிங்கிற அதாவது எல்லாமே வந்து ஃப்ரீயாக உள்ளே வர முடியும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது. அது வந்து கேஓசி கண்டிப்பாக மேட்ரியாக கண்டிப்பாக வந்து அவசியம். கேஓசியை கம்ப்ளீட் பண்ணாமல் நீங்கள் எந்த சர்வீஸும் யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி இதில் ஆட்டோ ஃபுல் இன்கம் இருக்குது. ஆட்டோ ஃபுல் இன்கம் அப்கிரேட் பார்த்தீங்கன்னா 500, டோட்டலாகவே 1680 ரூபா தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது ப்ரைம் மெம்பர்ஷிப்புக்கு வந்து 1180 ரூபா, ஆட்டோ ஃபுல் அப்கிரேடு ஆக்டிவேஷன் வந்து 500, 500 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபேன் கார்டு சென்டர் ஆக்டிவ் பண்ணணும். திரும்ப நீங்கள் 1180 ரூபா அப்படிங்கிறது கொடுத்து அந்த ஃபேன் கார்டு சென்டர் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன டைப் ஆஃப் இன்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா direct referral income, level income, service passive income, rank reward royalty, global club income. So இது மொத்தம் 5 வகையான இன்கம் இருக்குது. இதில் வந்து direct referral income, team referral income, direct referral royalty income, team referral royalty income, direct referral booster income, direct referral daily extra working income, direct working reward income, team referral reward income, team referral support fund income, team referral free tour package, fixed salary income up to 6.25 lakh, self service commission income, team service passive income, auto pool income, daily bonus income, weekly bonus income, monthly bonus income, PAN card center direct referral income, PAN card center team referral income, PAN card creation income, PAN card creation team referral income. மொத்தம் 21 வகையான இன்கம் இருக்குது. நீங்கள் முதலீடு பண்ண போகிறது ஜஸ்ட் 1180 ரூபாய். இது வந்து ஒன் டைம் தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. இதுக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். ரெஃபரல் இன்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைம் எடுக்கிறீங்க, எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கீழே ஒரு டைரக்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் 400 ருபீஸ். அதாவது 400 ரூபாங்கிறது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். ஒவ்வொரு டைரக்டுக்கும் உங்களுக்கு 400 ரூபாய் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் வைஸ் பார்த்தீங்கன்னா 25 லெவலில் இன்கம் இருக்குது. ஃபஸ்ட் லெவலுக்கு 400 ரூபா, செகண்ட் லெவல்லேருந்து அஞ்சாவது லெவலுக்கு 40 ரூபா, ஆறாவது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் 10 ரூபா, 11வது லெவல்லேருந்து 25வது லெவல் வரைக்கும் 5 ரூபா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10% ரிடக்ஷன் ஆகி தான் உங்களுக்கு கமிஷன் வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நான் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டைரக்ட் இன்கம் வந்து 250 தான் இருந்தது. இப்போ வந்து 400 ரூபாய், அதாவது அக்டோபர் 4க்கு அப்புறம் 400 ரூபாய் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பேன் கார்டு சென்டர் உங்கள் டீமில் யாராவது கிரியேஷன் பண்ணுறாங்க, ஆக்டிவேஷன் பண்ணுறாங்கன்னா அதுக்கும் லெவல் வைஸில் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமினி ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது என்னென்னா, அதாவது சப்போஸ் இந்த business பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த business நல்லா ஒரு பெரிய அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, ஒரு ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கும்போது, ஒரு ப்ரௌன்ஸ் ரேங்க்கில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் ஆயிடுச்சு, ஆக்சிடெண்ட்டோ ஏதோ ஆயிடுச்சு, அதில் நீங்கள் வந்து டெத் ஆகிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இதில் நாமினி ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனான்சியல் ஹெல்ப் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது பார்த்தீங்கன்னா ப்ரோன்ஸ் கிளப்புக்கு வந்து அப் டு 50,000 வரைக்கும் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு ரேங்க்குக்கும் இருக்குது, நீங்கள் பிடிஎஃப் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பர்ச்சேஸ் இன்கம் பிளான் அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு செல்ஃப் கேஷ்பேக் கிடைக்கும். உங்களுக்கு கீழே வர்ற டீம், அதாவது 25 லெவலில் யார் எந்த சர்வீஸ் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். ஸோ அதோட சார்ட் தான் இது. மொபைல் அண்ட் டிடிஹெச் ரீசார்ஜில் அப் டு 100% வரைக்கும் உங்களுக்கு கமிஷனுக்கு, கேஸ் புக்கிங்க்கு 1 ருபி கிடைக்கும். பிபிபிஎஸ் ஃபாஸ்டேக் ரீசார்ஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 ருபி, எல்ஐசிக்கு வந்து 0.10%, ஏஇபிஎஸ் சர்வீஸ்க்கு அப் டு 12 ருபீஸ் வரைக்கும் கிடைக்குது. ஆன்லைன் ஷாப்பிங் வந்து அப் டு 60% வரைக்கும் கிடைக்குது. ஒவ்வொரு லெவலுக்கும் எவ்வளோ கமிஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி credit card, saving account, life insurance, general insurance, PAN card, IT project sale, இது எல்லாத்துக்கும் என்ன கமிஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுதான் ஒரு பெரிய ஒரு நியூ அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4 மார்ச் 2024க்கு அப்புறம் இந்த ரிவார்டு அண்டு சப்போர்ட் ஃபண்ட் அப்படிங்கிறது ஒரு புதிய டைப் ஆஃப் இன்கம் ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும், இந்த சப்போர்ட் ஃபண்டை எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட லெவல் 1ல் 10 டைரக்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரோன்ஸ் ஆகலாம். ப்ரோன்ஸ் ரேங்க் எடுத்தாவே உங்களுக்கு அந்த 1% ராயல்ட்டி கிடைக்கும். அதே மாதிரி சப்போர்ட் ஃபண்ட் வந்து எவ்ரி மந்த், அதாவது 100 மாதத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். 2100ங்கிறப்ப உங்களுக்கு அதை வந்து 100 மாதத்துக்கு டிவைட் பண்ணி கொடுப்பாங்க. எவ்ரி மந்த் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ரேங்க்குக்கும் சப்போர்ட் ஃபண்ட் இருக்குது. அது எவ்வளோங்கிறது வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபிக்ஸ்டு சேலரி மோடு, நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை ஒரு ஃபிக்ஸடாக இதில் ஒரு சேலரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களோட டைரக்டில் 10 ப்ரோன்ஸ் கொண்டு வரணும். அப்படி நீங்கள் 10 ப்ரோன்ஸ் கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் பிடிஎம் அப்படிங்கிற போஸ்டிங்கில் வருவீங்க. உங்களுக்கு மந்த்லி சேலரி வந்து ஃபிக்ஸடாக 2000 கிடைக்கும். ரிவார்ட்ஸ் வந்து மொபிடெக் ஹிட்டு கிடைக்கும். அது மாதிரி 50 செகண்ட் லெவலில் 50 ப்ரோன்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஏஎம் டிஸ் போஸ்ட்டு கிடைக்கும். 5000 ரூபா மந்த்லி சேலரி, தாய்லாந்து டூர் வந்து உங்களுக்கு ரிவார்ட்ஸாக கிடைக்கும். மூணாவது லெவலில் 250 ப்ரோன்ஸ் நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிட்டீங்க, 250 பேர்த்த ப்ரோன்ஸ் டார்கெட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எஸ்எம் அப்படிங்கிற போஸ்டிங் கிடைக்கும். மந்த்லி சேலரி 25,000, ஆக்டிவா அப்படிங்கிற ரிவார்ட்ஸ் கிடைக்கும். நாலாவது லெவலில் 1250 பேர் ப்ரோன்ஸ் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எம் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கு, உங்களுக்கு ரேங்க் கிடைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி 1,25,000 ரூபா. இது வந்து 2 BHP flat அப்படிங்கிற ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அஞ்சாவது லெவலில் 6250 பேர் ப்ரோன்ஸ் ஆக்கிட்டீங்க அப்படின்னா ஜெட் எஸ்எம் அப்படிங்கிற ரேங்க் அச்சீவ் பண்ணுவீங்க. இதில் வந்து மந்த்லி சேலரி 6,25,000 ரூபாய் வந்து மந்த்லி சேலரியாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து 4 BBH flat ரிவார்ட்ஸாக கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இந்த சேலரிங்கிறது 60 மாதத்துக்கு, 60 மாதத்துக்கு உங்களுக்கு இந்த ஃபிக்ஸடு சேலரி கிடைக்கும். அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் ஆஃப்டர் அதுக்கப்புறம் 10 லேக் வரைக்கும் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்டும் இருக்குது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பாலிசி போட்டு தரீங்க யாருக்காவது அப்படின்னா, ஜஸ்ட் மினிட், நம்ம ஆப் மூலமாக நீங்கள் வந்து two wheeler policy, private car policy, common vehicle health insurance, so இந்த மாதிரி வந்து ஆல் டைப் ஆஃப் பாலிசி நீங்கள் வந்து எடுக்கிறீங்க, எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன கமிஷன் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆட்டோ ஃபோல் இன்கம் வந்து ஆக்டிவேஷன் 500. இதில் வந்து நீங்கள் 2 மெம்பர் உங்கள் டைரக்டில் 2 பேரை நீங்கள் வந்து 500 கொடுத்து ஆட்டோ ஃபுல் ஆக்டிவேஷன் பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோ ஃபுல் ஆக்டிவேஷனுக்கு 500 ரூவா போயிடும். இன்கம் வந்து உங்களுக்கு 500 ரூவா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஆட்டோ ஃபுல் இன்கம் இருக்குது. ஸோ அதை பிடிஎஃப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் ராயல்ட்டி இன்கம், இதுதான் மிகப்பெரிய இன்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி இருக்கிற வரைக்கும் நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கும். ராயல்ட்டி இன்கம், நீங்கள் ராயல்ட்டி அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணாவே நமக்கு ராயல்ட்டி இன்கம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணதுக்கான டார்கெட் என்ன? 10 பேரை நீங்கள் வந்து டைரெக்டில் ப்ரைம் ஆக்கணும். ஸோ இதுதான் நம்மளோட டார்கெட். 10 பேரை நீங்கள் டைரெக்டில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணிடுவீங்க. ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டா உங்களுக்கு 1% அப்படிங்கிற ராயல்ட்டி எவ்ரிடே கிடைக்கும். கம்பெனி இருக்கிற வரைக்கும் லைஃப், அந்த கம்பெனி எவ்வளோ நாளைக்கு இருக்கோ அத்தனை நாளைக்கு உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ரேங்க்குக்கும் நமக்கு ராயல்ட்டி இருக்குது. ப்ரோன்ஸ் ரேங்க் 1%, சில்வருக்கு 1%, கோல்டுக்கு 1%, பிளாட்டினத்துக்கு 2%, டைமண்டுக்கு 2%, ராயல் ஸ்டாருக்கு 2%, கிரவுண்ட் ஸ்டாருக்கு 2%, கிரவுண்ட் அம்பாஸ்டருக்கு 2%. ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ராயல்ட்டி இருக்குது. அதே மாதிரி உங்கள் டீமில் ரீசார்ஜ் பண்ணுறாங்க, ஏதாவது சர்வீஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு 25 லெவலுக்குமே கமிஷன் இருக்குது. அதே மாதிரி பர்சனல் அண்டு business லோன் வந்து இந்த ஆப்பில் லான்ச் பண்ண போகிறாங்க. 1000 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்கும் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவே லோன் எடுக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷனும் இந்த இதில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ரேங்க் அச்சீவ் பண்ணால் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஷாப்பிங், நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசானில் ஷாப்பிங் பண்ணுவீங்க, அது மூலமாக நமக்கு எந்த ஒரு கமிஷன் கிடைக்காது. இந்த ஆப் மூலமாக போயிட்டு பண்ணும்போது நம்ம கமிஷன்லாம் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஒரு லீகலான கம்பெனினா கண்டிப்பாக ஒரு லீகலான கம்பெனி. இன்கார்பரேட் சர்டிஃபிகேட் இருக்குது, ஃபேன் கார்டு, இது எல்லாமே நீங்கள் இந்த இன்கார்பரேட் சர்டிஃபிகேட்டை வச்சு இந்த கம்பெனி எந்த அளவுக்கு லீகல் அப்படிங்கிறத நீங்கள் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு MLMலேயே ஒரு பெஸ்ட்டான கம்பெனி, லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு அருமையான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு. இந்த பிளாட்ஃபார்மில் நான் வந்து ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணியிருக்கேன். அடுத்து வெரி சூன் வந்து நான் சில்வர் ரேங்க் அச்சீவ் பண்ணிடுவேன். ஸோ என்னோடய டீம் சைஸ் கிட்டத்தட்ட 1300க்கு மேலே தாண்டி போயிட்டுருக்கு. ரொம்பவே சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம். நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸில் வர்ற இன்கம்மை வந்து நீங்கள் வித்ட்ரால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மினிமம் 100 ருபீஸ் இருந்தாவே நீங்கள் வந்து வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அப்படி வித்ட்ரால் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 11 ரூபாய் 80 பைசா அப்படிங்கிற சார்ஜஸ் எடுப்பாங்க. ஸோ அந்த வித்ட்ரால் சார்ஜஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் வேலெட்டுக்கு மூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட ரெஃபரல் இன்கம்மை சர்வீஸில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த சார்ஜஸும் போகாது.
அதே மாதிரி பேமெண்ட் ப்ரூஃப்க்கான வீடியோ வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு 1180 ரூபா கொடுக்கறதுனால நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு வருமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நல்லா திங்க் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் யாரையும் வந்து நீங்கள் 1180 ரூபா கொடுத்தாதான் இந்த சர்வீஸ்லாம் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் ஃப்ரீயாகவே சர்வீஸை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 1180 ரூபா முதலீடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வருமானத்தில் இந்த பிஸ்னஸை நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சாலும் உங்களுக்கு கீழே அவங்கள ஜாயின் பண்ண வைக்க முடியும். அதனால் ப்ரைமுங்கிறது ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுத்தால் மட்டுமே உங்களோட லிங்க் வந்து வேலிட் ஆகும். அதனால் ப்ரைம் எடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த அப்ளிகேஷனை அறிமுகப்படுத்தி நீங்களும் சம்பாதிங்க, அவங்களையும் சம்பாதிக்க வைங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டெலிகிராம் சேனல், அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் இந்த குரூப்பில் வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நானும் வந்து இதை ஒரு பார்ட் டைமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேலைக்கு போயிட்டு கிடைக்கிற டயத்தில் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் என்னால் எல்லா டைமும் கால் பேச முடியாது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எப்போ வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, எல்லா அப்டேட்ஸுமே கிடைக்கும். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மேலும் மேலும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு கால் பண்ணலாமான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கால் பேசி எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram channel link, WhatsApp link கொடுக்குறேன், உள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. பாருங்கள், இதுதான் என்னோடய டீம் சைஸு. இந்த வீடியோவிலே காமிக்கணும்னு நினச்சேன், காமிச்சிட்டேன். ஸோ 10 லெவல் கிராஸ் ஆகிருக்கு. 1000 கிட்டத்தட்ட என்னோடய டீம் சைஸ் பார்த்தீங்கன்னா 1454. ஸோ நம்ம டீமில் வாங்க, சப்போர்ட் பண்ணுறேன். எல்லா சப்போர்ட்டும் நம்மக்கிட்ட இருக்கும். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நான் கிளியர் பண்ணுறேன். எல்லாருனாலையும் ஆன் பண்ண முடியும். முயற்சி தான், முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணியிருக்கேன். 16 அக்டோபர் 2023 அன்னைக்கு ப்ரோன்ஸ் வந்து அச்சீவ் பண்ணியாச்சு. அடுத்து சில்வரில் இன்னொரு 6 ஐடி வந்தாவே நான் வந்து சில்வர் ஆயிடலாம். இந்த மாதிரி எல்லா ரேங்க்குமே எனக்கு ஐடி விழ ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அருமையான ஒரு கான்செப்ட்டு, மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், ஸோ இந்த மாதிரி எல்லா சர்வீஸுமே இருக்குது. ஆப்பில் வந்து எல்லா சர்வீஸுமே இருக்குது. முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாயின் பண்ணும்போதெல்லாம் எந்த ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது ரெஜிஸ்டர் யூஸருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ண உடனே அவங்களுக்கு சைனப் போனஸாக வந்து 1180 ரூபா அப்படிங்கிற சைனப் போனஸ் பாயிண்ட் கிடைக்கும். அதே மாதிரி யார் அவங்கள ரெஃபர் பண்ணியிருக்காங்களோ டைரெக்டில் அவங்களுக்கு 100 ரூபா அப்படிங்கிறது ஆட் ஆகும். அதே பர்சன் ப்ரைம் எடுக்கிறாங்க அப்படின்னா திரும்ப வந்து 1180 1180 ரூபா ஆட் ஆகி 2360 ரூபா அப்படிங்கிறது ப்ரைம் போனஸ் பாயிண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் யார் வந்து அவங்கள டைரக்ட் பண்ணியிருக்காங்களோ, ஜாயினிங் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு 200 ரூபா ப்ரைம் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அப்போ டோட்டல் ப்ரைம் போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3540 ரூபா. டோட்டல் ரெஃபரல் போனஸ் வந்து 300 ரூபா. இது எப்படி சார் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வந்து இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நான் கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு போனஸ் பாயிண்ட்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நான் அப்டேட் பண்ணலை. ஸோ இப்போதைக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கேஓசி கம்ப்ளீட் பண்ணாவே இந்த போனஸ் பாயிண்ட் உங்களுக்கு ஆட் ஆகும். அதே மாதிரி ஆல்ரெடி ப்ரைம் யூஸராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன்லேயே வந்து ரெடீம் பண்ண சொல்லி அலாட் வரும், நீங்கள் ரெடீம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஆஃபர் வந்து எத்தனை நாளைக்கு இருக்குங்கிறது தெரியல. ஸோ இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.